திருமுல்லைவாயல் பகுதியில் பிரபல உடற்பயிற்சி நிலையத்தின் பிரம்மாண்ட பெயர் பலகை காற்றில் விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கன்னியப்பன். கன்னியப்பன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட திருமுல்லைவாயல் பகுதியில ஆவடியிலிருந்து அம்பத்தூர் செல்லக்கூடிய சிடிஎஸ் சாலையில் பிரதான அந்த சாலையில் இருக்கக்கூடிய தனியார் உடற்பயிற்சி மற்றும் பிரியாணி கடையின் மூன்றாவது மாடியில் இருந்த ராட்சத பேனர் தற்பொழுது சூறைக்காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக சாலையில் விழுந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய உயர் மின்னழுத்த கம்பிகள் மீதும் அருந்து மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவ்வழியாக சென்ற ஸ்ரீதர் என்பவரின் கார் மீதும் விழுந்து கண்ணாடிகள் உடைந்து கார் சேதமாயிருக்கிறது. ஏற்கனவே கடந்த மாதமும் இதே போன்று ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு இடங்களில் ராட்சத பேனர்கள் காற்றில் கீழே விழுந்து மின் வேர்களை அறுத்து விபத்து ஏற்படும் வகையில இந்த சம்பவங்கள்லாம் நடந்தேறியது. அதே போன்று இன்றும் அதே போன்று திருமுல்லைவாயல் பகுதியில மீண்டும் ராட்சத பேனர் மேலே இருந்து கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. நல்ல வேளையாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. தொடர்ந்து இது போன்ற விளம்பர பேனர்கள் மூலம் விபத்துகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. மாநகராட்சி அதிகாரிகள், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் இதை கண்காணிக்க வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. பாலா.
விவரங்களுக்கு நன்றி கன்னியப்பன்.